எல்லாருக்கும் பேசணும். யாரெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க ஜோரா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அட, இப்போதான் எல்லா எனர்ஜியும் வந்திருக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே. நான் நினைச்சேன் இவங்க எல்லாரும் சேட் பீப்புள், சோகமா இருப்பாங்க. கொஞ்சம் பேர் அப்படியே எங்கேயோ மறந்துட்டாங்க. சரி, திரும்ப ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். யாருக்கு கை காலு எல்லாமே நல்லா இருக்கும் அவங்க எல்லாரும் கை தூக்கி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆமென், ஆமென். சோ இன்னைக்கு இந்த குட்டி மாஸ், எக்ஸ்கியூஸ் மீ, அந்த ரெண்டு மூணு அந்த கேங் இருக்காங்க, ஒரு சின்ன கேங் ஃபுல் பிஸி. சரி, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நாங்க இங்க வேலை பார்த்துட்டு இருப்போம். ஸோ அந்த ஃபோக்கஸ் அந்த ஃபோக்கஸ் கொஞ்சம் அப்படியே இங்க திரும்பணும். ஸோ நீங்க ஸ்பெஷலி இந்த children's, sir, oh sir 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 கை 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 கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் கேளுங்க ப்ளீஸ். இந்த போட்டோ பாருங்க. சரி, இது யாரு? David தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இவங்களுக்கு தெரியாது. தெரியும் ஆனா தெரியாது. அப்படித்தான் இருக்கும். எக்ஸாம்லயும் எங்களுக்கு எல்லாம் தெரியும், டீச்சர் கேட்டா தெரியும், மம்மி கேட்டா தெரியும். ஆனா எக்ஸாம் வரும்போது மம்மி எனக்கு ஒண்ணும் தெரியல மம்மி, டேடி எனக்கு ஒண்ணும் தெரியல டேடி, அப்படிதானே. ஆனா இந்த டைம் தாவீதோட ஸ்டோரி பார்ப்போம் நம்ம எல்லாரும், not only for childrens, எல்லாருக்கும் ஆகும். இந்த ஸ்டோரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமா இருக்கும். இல்லாட்டி அந்த வாழ்க்கையில நீங்க இல்லைன்னா இனிமேல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால இந்த David ஸ்டோரி நம்ம பார்த்தே ஆகணும். இது எல்லாருக்கும் தெரியும். David David ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தாரு? Second style. So David ஒரு மேய்ப்பன். என்ன மேய்ச்சிட்டு இருந்தாங்க? எத்தனை ஆடுகள் ஸ்பெசிஃபை பண்ணல, ஆனா நிறைய ஆடுகள் இருக்கும். ஆடுகள்னா அவ்வளவு பிடிக்கும். ஆடுகள் என்ன பண்ணும்? என்ன பண்ணும் ஆடுகள்? இந்த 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 பாருங்க பாருங்க பாருங்க, எல்லா ஆடு ஒரு சைட்ல இருக்கும். ஆனா ஒரு ஆடு மட்டும் ஓடி போகும், அப்படி ஏதோ சேட்டை பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கும். அதே மாதிரிதான் அந்த ஆடுகள் கண்ட்ரோல் பண்ற ஒரு ஆளு தாவீது. சோ தாவீது இது மட்டும் இல்ல, ஆடு மட்டும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்ப்போம் வேற என்ன பண்றாங்க. கையில ஏதோ வச்சிருக்காங்களே தாவீது, என்ன வச்சிருக்காங்க? வயலினா. உண்மையை சொல்ல போனா அந்த என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் எனக்கும் தெரியாது. ஆனா இந்த காலத்துல அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேரு கிட்டார் பிடிக்கலாம். கிட்டார் சொல்லலாம், ஒரு நார்மல் கிட்டார் கையில தூக்கிட்டு அவங்க வாசிக்கிற மாதிரி. சோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க?
பாட்டு படிப்பாங்க. நீங்க யாரும் படிப்பீங்களா பாட்டு? யாருக்காக? இயேசுக்காக படிப்பீங்களோ பாட? இதே மாதிரி தாவீதுக்கு பாட்டு படிக்கிறதுனா அவ்வளவு பிடிக்கும். ஆனா யாருக்காக பாட்டு படிக்க அதான் முக்கியம். இப்போ இந்த காலத்துல எல்லாரும் சினிமா பாட்டு, ஏதோ ஒரு ஹீரோ பாட்டு, ஏதோ ஒரு ஹீரோயின் பாட்டு, ஏதோ ஒரு மியூசிஷியன் பாட்டு, அதுக்கு பின்னாடி ஓடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நம்ம எண்ணிக்கை கூட பண்ண முடியாத அவ்வளோ ஆட்கள் இருக்காங்க. ஆனாலும் இந்த சபையில நான் நம்புறேன், அநேகர் இருக்காங்க தேவனுக்காக பாடுறவங்க. நான் நம்புறேன். சிறிய பிள்ளை எல்லாம் உங்க உங்க கடமை தான் இவங்க. ஏன்னா நீங்க செய்யறது எல்லாமே இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே நீங்க துதிக்கலைன்னா கடவுளை இவங்களும் துதிக்க மாட்டாங்க. இப்போ நான் சொல்றேன், அவங்க ஃபியூச்சர் உங்க எல்லாரும் கையில. கடவுள் நம்மளுக்கு அழகான உடம்பு தந்திருக்காங்க, அழகான கைகள், அழகான குரல்கள். துதிக்கணும். அப்போதான் அவங்க பார்ப்பாங்க, கேட்பாங்க, அம்மா ஏன் இவ்வளவு பாட்டு பாடுறாங்க, யார் அவர்? அவங்களுக்கு தெரியும். அவங்களும் உங்க கூட துதிப்பாங்க. பரிசுத்த ஆவியில நிரம்பி நீங்க தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். பரிசுத்த ஆவி எப்படி இருப்பாரு, என்ன செய்வார் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா நீங்க ஹெல்ப் பண்ணா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த குழந்தைகள் பரிசுத்த ஆவி பெற்று உங்க மூலமா வேற வேற இடத்துக்கு போறாங்க, டியூஷன்ஸ் போறாங்க, ஸ்கூல் போறாங்க. அங்க அவங்க துதிக்க முடியும். அவங்களால மற்ற குழந்தைகள் ரட்சிக்கப்ப கொண்டு வர முடியும். சோ நம்மளும் கடவுளுக்காக துதிக்கிறவங்களாக மாறணும். அநேக சங்கீதங்கள், அநேக கீதங்கள் தாவீது பாடுறது எல்லாரும் பாடுவோம் நம்ம. ஆனா அதுக்கப்புறம் வெறும் பாடுறது, மேய்க்கிறது அது மட்டும் இல்லை. அவங்களுக்கு வெரி இம்பார்ட்டன்ட் பார்ப்போம். என்னது இது? இது என்னது? என்னது? லயன். அது இது கேட், இது பிக் கேட் தெரியுமா? கேட் கேட்டுக்கு இவ்வளவு பெரிய பல்லு இருக்குமா? அப்ப என்னது இது? லயன். லயன்னா எவ்வளோ ஹைட் இருக்கும்? என் ஹைட்டா? இல்லையே, என்னோட ஹைட்டா இருக்கும். லயன் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். ஜங்கிள், ஜங்கிளோட கிங் யார் தெரியுமா? லயன் தானே. அவ்வளோ பெரிய ஜெயிண்டான லயன் என்ன பண்ணுதா தெரியுமா? என்ன பண்ணிருக்கோம் சொல்லுங்க பாப்போம். இந்த லயன் என்ன பண்ணிருக்கோம்?
அந்த மேய்ச்சிட்டு இருந்தாங்க அந்த ஆடுகள், அந்த, அந்த, அந்த ஆடுகளை பிடிச்சிட்டு ஓட பார்த்துச்சான். எப்படி பிடிச்சிட்டு ஓட பார்த்துச்சான்? தாவீது என்ன பண்ணா? என்ன பண்ணா? தாவீது சிங்கத்தோட சண்டை போட்டது, அந்த வாய்களை கிழிச்சு அந்த ஆட்டை தப்ப வச்சாரு. எப்படி முடிஞ்சது? உங்களால முடியுமா சிங்க சிங்க கூட சண்டை போட? ஏன் ஏன்னா போடலாம், சண்டை போடலாம். யார் நம்ம கூட இருக்க? கடவுள் நம்ம கூட இருக்காரு. நம்ம காப்பாத்துறதுக்கு எந்த சிங்கம் வந்தாலும் இயேசு நாமத்தினால அதை முறியடிக்க முடியும். ஏன்னா அது கண்ட்ரோல். வாழ்க்கையில இந்த சின்ன பிள்ளைகள் ரொம்ப விஷயங்கள் பார்க்காங்க, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. நீங்க எல்லாரும் சொல்லி தரணும். இயேசுவால எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது, தாவீதால எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது. நம்ம நினைச்சாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இயேசு கூடவே இருக்கார். நீங்க சொல்லணும் வார்த்தை, அந்த நாவல அந்த இயேசு இயேசு கண்டிப்பா எங்க போனாலும் வந்துட்டே இருக்கணும். ஏன்னா அதுதான் அந்த நாமம் தான் அவங்கள சுத்திகரிக்கும். அந்த பரிசுத்த ஆவியை சுத்திகரிச்சுட்டே இருக்கணும் அவங்கள. அது நீங்க சொல்லாம விட்டா உங்களுக்கே தெரியும் உலகத்துல என்ன நடக்குது, எல்லாருக்கும் தெரியும். அது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடாது. இந்த எந்த பிள்ளை யாராவது அவங்க வாழ்க்கை நாசமாயிட்டா உங்களுக்கு பிடிக்குமா? யாருக்கும் பிடிக்காது. சொந்த பிள்ளை இருந்தாலும் அடுத்தவங்க பிள்ளை இருந்தாலும் அது பிடிக்காது யாருக்கும். ஆனா அதுவும் உங்க கையில இருக்கு. அவங்களுக்கு சொல்லி தரணும், எந்த பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை வந்தாலும் இயேசுவால அதை ஈஸியா சால்வ் பண்ண முடியும்னு உங்களுக்கு நீங்க சொல்லி தரணும். நெக்ஸ்ட் அது யாரு? நெக்ஸ்ட் யார் கூட சண்டை போடாது? கரடி. கரடினா சிங்கத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கும். அவ்வளோ ஹைட் நின்னா ஒரு ஏழு எட்டு ஒன்பது அடி வரைக்கும் போகும். அந்த கரடி என்ன பண்ணிச்சா, அதே ரெண்டு ஆடு, அந்த பாருங்க, அந்த ரெண்டு ஆடு தூக்கிட்டு போயிடுச்சு. சாப்பிட ட்ரை பண்ணிருக்கு. அதுவும் நம்ம தாவீது சார் பார்த்துட்டாரு. யாரு பார்த்தாரு?
தாவீது.
தாவீதா? சாமுவேல் தான் பார்த்தாரு. தாவீது இல்ல. தாவீது பார்த்தாரா சாமுவேல் பார்த்தாரா?
தாவீது.
சத்தம் சொல்லுங்க.
தாவீது.
தாவீது தான் பார்த்து அந்த என்ன பண்றாங்க இப்போ? கரடி கூட சண்டை போடுறாங்க. யாரை காப்பாத்துறதுக்கு?
ஆடு.
சோ நீங்களும் ஒரு தாவீது. உலகத்துல அநேக கரடி சுத்திட்டு இருக்கு, உங்க பிள்ளைய கூட்டிட்டு போகுது. கொதறி நாசமாக்கி, ஸ்பெஷலி உமன்ஸ், ரொம்ப விஷயங்கள் இருக்கு. அது எல்லாமே நம்ம அறிவோம், ஆனா அதுக்காக செயல்பட மாட்டோம். சரி, நம்ம பிள்ளைகள் கஷ்டம் வந்தாதான் நம்ம படுவோம். ஆஹா, அப்படி இருக்கக்கூடாது. எல்லாருக்காகவும், எந்த குழந்தை இருந்தாலும் அது நம்ம குழந்தை. ஏன்னா வசனம் சொல்லுது, நம்மள நேசிக்கிற போல பிறரை நேசிக்கணும். அதான் வசனம், one of the greatest commandment. ஆனா நம்ம அதை சொல்லி தரணும், எல்லாரும் மேல அன்பா இருக்கணும்னு நம்ம சொல்லி தரணும். இதே கரடியை நம்ம வாழ்க்கையில அநேக வரும், ஆனா அதையும் நம்மளால ஜெயிக்க முடியல. சின்ன குழந்தைங்களா, நம்ம எந்த பிரச்சனை வந்தாலும் டென்ஷன் ஆகக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் டென்ஷனே ஆகக்கூடாது. மம்மி அடிச்சாங்கன்னா ஒரு காரணம் உண்டு, டேடி திட்டினாங்கன்னா ஒரு காரணம் உண்டு. அதுக்காக நம்ம டென்ஷனே ஆகக்கூடாது. ஆனா நம்ம டெய்லி பைபிள் படிக்கணும், டெய்லி வசனம் சொல்லணும், டெய்லி கடவுளுக்கு வந்தா நம்ம எவ்வளவு பெரிய கரடி வந்தாலும் ஜெயிக்க முடியும். உங்களுக்கும் எவ்வளவு பெரிய கரடி ஆனா நம்ம பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். Next slide. இது யாரு? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன், பின்னாடி இருந்து சவுண்டே வரல. கோலியாத்தும் தாவீது சண்டை போடுறாங்க. தாவீது எவ்வளவு ஹைட்டு? தம்பி மாமா நீ எஸ் எஸ் வாங்க வாங்க வாங்க. இதுதான் தாவீது, நான் தான் கோலியாத். என் ஹைட்டு கோலியாத், தாவீது. இப்ப யார் ஜெயிப்பா சொல்லுங்க பாப்போம். எக்ஸ்கியூஸ் மீ, அழகா தூக்கிட்டேன் தாவீத. ஆனா இந்த தாவீது இப்படி இல்லை. இந்த தாவீது ஸ்ட்ராங்கா இருக்கான் உள்ள, வெளியே தான் பாக்குறதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி இருக்காங்க. ஆனா தாவீது உள்ள ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங். நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க நாங்க சின்ன பிள்ளை, அழகா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. உள்ளுக்குள்ள அவ்வளவு ஸ்ட்ராங். ஏன் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க? அது நம்ம பார்க்க தான் போறோம். சோ இந்த இவ்வளவு பெரிய கோலியாத்த தாவீது அழகான கூழங்கல்லால, வெறும் ஸ்மால் ஸ்டோன் அதை வச்சு அவன் பாருங்க எவ்வளவு ஜாயிண்டா இருக்கான். அவன் கையில ஈட்டி இருக்கு, பட்டயம் இருக்கு, பிரேஸ்ட் பிளேட் இருக்கு, எல்லாமே உடம்புல போட்டு வந்து வந்திருக்கான். ஆனா தாவீது பாருங்க ரொம்ப கூலா நிக்காங்க. ரொம்ப ரொம்ப கூல், டென்ஷன் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என் கூட யார் இருக்காருன்ட்டு, அழகா தெரியும். ஆனா இது எல்லாமே தாவீதால ஜெயிக்க முடிஞ்சிச்சு. சிங்கத்தை சிங்க வாயை கிழிச்சு ஆடை காப்பாற்ற முடிஞ்சிச்சு, கரடி கூட சண்டை போட்டு ஆடை காப்பாற்ற முடிஞ்சிச்சு. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் தாவீதால ஈஸியா ஜெயிக்க முடியும். அவ்வளவு கான்பிடென்ட் அந்த இடத்துல யாருக்கும் வரல. போப்பா. Right sir. Next. இப்போ கொஸ்டின் எல்லாருக்கும், எப்படி எப்படி சொல்லுங்க பாப்போம், எப்படி முடிஞ்சிச்சு தாவீதால?
ஏசப்பா அவங்க கூட இருந்தாங்க.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன்.
ஏசப்பா அவங்க கூட இருந்தாங்க.
ஏசப்பா அவங்க கூட இருந்தாங்க. கமான் சுட்டீஸ், யார் இருந்தாங்க அவங்க கூட? தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல. வீட்டுல தானே சொன்னாங்க, மம்மி டேடி சொன்னாங்க, சர்ச் சொன்னாங்க, அதனால எங்களுக்கு தெரியும் ஏசப்பா தான் கூட இருந்திருப்பாரு. உண்மை அதுதான், ஏசப்பா தான் கூட இருந்தாங்க. ஆனா ஏசப்பா கூட இருக்கிறதுக்கு நம்ம சில காரியங்கள் நம்ம பண்ணணும். ஏசப்பா நம்ம கூட இருக்கிறது சில காரியங்கள் பண்ணணும். அது என்ன பண்ணணும்னு தான் நம்ம பார்க்க போறோம். நெக்ஸ்ட். அது என்ன பண்ணாரு?
ஜெபம்.
என்ன பண்ணாரு?
பிரேயர்.
சத்தமா சொல்லுங்க எல்லாரும்.
பிரேயர்.
ஜெபம் பண்ணாங்க. Prayer. He was praying continuously. ஜெபம் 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 தான் அவன் வாழ்க்கை. என்ன சின்ன விஷயம் இருந்தாலும் கடவுள்கிட்ட போய் பேசுவாரு. ஜெபம்னா என்னது? ஜெபம்னா பிரேயர்னா என்ன தெரியுமா? உங்க மம்மி டாடி கிட்ட எவ்வளவு சூப்பரா பேசுறீங்க நீங்க, கரெக்ட்? அதே மாதிரி நீங்க ஏசப்பாட்ட பேசணும். நீங்க பேசுறத வச்சுதான் இவங்க பேசுவாங்க. நீங்க பேசலன்னா அவங்கள்ட்ட நீங்க பாயிண்ட் பின் பண்ணி பின் பண்ணி டேய் பிரேயர் பண்ணு பிரேயர் பண்ணு முடியாது. நீங்க எல்லாரும் பேசுங்க, இவங்க தானா பேசுவாங்க. பேரு கடவுள் இவங்க கூட இருப்பாரு. நீங்க கடவுள்கிட்ட டெய்லி பேசணும். என்ன சின்ன விஷயம் தானே, ஏசப்பா எனக்கு இந்த ஷார்ப்னர் வேணும், ஏசப்பா எங்க அம்மா திட்டுறாங்க, ஏசப்பா அப்படி திட்டக்கூடாது, என்ன என்ன எப்படி திருந்தணுமா, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. ஏசப்பா எனக்கு இதெல்லாம் புரிய மாட்டேங்குது ஏசப்பா, அவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்காங்க, என்னால முடிய மாட்டேங்குது ஏசப்பா, நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க சொல்லணும், ஏசப்பா என் ஃப்ரெண்டு கஷ்டத்துல இருக்கான், அவனுக்கு துணிமணி இல்லை, நீங்க ஹெல்ப் பண்ணா கொடுக்க முடியும். அப்படி நம்ம டெய்லி ஏசப்பா பத்தி பேசணும், சொல்லணும், செயலை கொண்டாடணும், தூங்கும்போது சொல்லணும், நடக்கும்போது சொல்லணும், என்ன செஞ்சாலும் ஏசப்பா நம்ம ஞாபகத்துல இருக்கணும். ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கணும். பேசுறது மீன்ஸ் that is praying. நம்ம எவ்வளவு பேசுறோமோ அதான் ப்ரேயர். ஓகே, புரிஞ்சுட்டா? ப்ரேயர்னா என்ன புரிஞ்சுட்டா? நம்ம மம்மி டாடி எப்படி பேசுறோமோ அதே அளவு நீங்க ஏசப்பாட்ட பேசணும். அப்படி பேசலன்னா உங்க கனெக்ஷன் கட். நீங்க உங்க மம்மி டாடி கிட்ட எப்படி பேசுறீங்களோ அப்படி நீங்க ஏசப்பாட்ட பேசலன்னா உங்க கனெக்ஷன் கட். கட் ஆனா சிங்கம் வரும், கரடி வரும், கோலியாத்து வரும், உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அதே நீங்க ஏசப்பா கூட கண்டினியூஸா பேசிட்டு இருந்தீங்கன்னா சிங்கம் வரும், கரடி வரும், எவ்வளவு ஆட்கள் வந்தாலும் நம்ம ஈஸியா ஜெயிச்சுட்டு முடியும், ஈஸியா. ஸோ அது இது எது இது சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்ல. ஆனா தாவீது என்ன பண்ணாருன்னா இங்க வெரி இம்பார்ட்டன்ட், அவங்க நம்பிக்கையும் எல்லாம் யார் மேல வச்சாரு, எந்த டைம்ல வச்சாரு, வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப இவங்க சிறு பிள்ளைகள் மட்டும் இருக்காங்க, இந்த கொஞ்சம் வாலிபர்களும் இருக்காங்க. ஸோ இந்த சில சிறு பிள்ளைகள் வந்து கொஞ்ச நேரம் கொஞ்ச காலத்துல வாலிபர்களா மாறுவாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு இன்னும் பிரச்சனை கூடும். ஸோ தாவீது எப்படின்னா அந்த வாலிபர் நாட்கள்ல அவ்வளோ கடவுள் கூட இருந்தாங்க, கடவுள்கிட்ட ஜெபிச்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி உங்க பிள்ளைகளெல்லாம் நீங்க மாத்தணும். மாத்தினா இப்போ மாத்தினாதான் அவங்க வந்து பெரிய அவங்க வாலிபர் நாட்கள்ல வரும்போது அவங்களுக்கு ரொம்ப துணையா இருக்கும். இல்லாட்டி உண்மையா சொல்ல போறேன், என் வாழ்க்கையில அப்படி இல்லை. அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். அது அந்த கஷ்டம் இவங்க படக்கூடாதுன்ட்டு தான் என் ஆசை. என் ஆசை இல்லாட்டி எங்க அப்பா ஆசை கூட உங்க ஆசை கூட தான். அவங்க அந்த கஷ்டப்படக்கூடாது. ஸோ கடவுள் அவங்களுக்கு ரொம்ப தேவை. ஜெபிக்கணும், ஜெபிச்சு ஜெபிச்சணும். இந்த காலத்துக்கு ஜெபிக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட். நானும் இன்னும் டிஃபிகல்ட் தான் சொல்லுவேன். ஏன்னா I'm still trying. இவங்களும் ட்ரை பண்ணணும். நீங்க ட்ரை பண்ணுங்க, இவங்களும் ட்ரை பண்ண வைங்க. எது இருந்தாலும் ப்ரேயர்ல நீங்க கத்தக்கூடாது. நீங்க கத்துனா அவங்களும் கத்துவாங்க. ஏன்னா நீங்க தான் எல்லாரும் ஒரு எக்ஸாம்பிள் இந்த சில்ட்ரன்ஸ்க்காக. அழகான அவங்க முகம் எல்லாம் பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். They're very cute. வசனம் இன்னைக்கு நம்ம படிச்சோம் மார்க்ல டென்த் சாப்டர். கடவுள் குழந்தைங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். அவங்க எல்லாரும் என்ன அவங்க இருதயத்துல எதுவும் எந்த குற்றமும் குறைகளும் ஒண்ணும் இல்லை. அதனால the very very pure, the heart is very pure. So அந்த ஹார்ட்டை பியூரா வைக்கிறதுக்கு வசனம் தேவை, ஜெபம் தேவை, கடவுள் கூட பேசுறது தேவை. நீங்க பேசணும். உண்மையா சொல்ல போறேன், நீங்க பேசலைன்னா உங்க வாழ்க்கை டேஞ்சர்ல இருக்கும். சிங்கம் வரும், கரடி வரும், அதை வரக்கூடாது, நீங்க தான் காப்பாற்றணும். ஸோ என்ன பண்ணுவீங்க நீங்க? எவ்வளவு பண்ணணும்? நிறைய பண்ணணும். நீங்க எவ்வளவு படிக்கிறீங்களோ அதுக்கு மேலும் ப்ரேயர் பண்ணணும். நீங்க எவ்வளவு சாப்பிடுறீங்களோ அதுக்கு மேல ப்ரேயர் பண்ணணும். நீங்க எவ்வளவு பேசுறீங்களோ, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறீங்களோ அதுக்கு மேல ப்ரேயர் பண்ணணும். ஓகே, பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? பய பண்றவங்கள கை தூக்குங்க பார்ப்போம். எல்லாம் சாட்சி பார்த்துப்பீங்க உங்க உங்க கையில உங்க கையில. ஆனா இது எல்லாருக்குமே தான். ப்ளீஸ் உங்க பிள்ளைகளுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. ப்ரேயர் பண்ண என்னால முடியாதுன்னு சொல்றவங்க, I cannot accept that. எல்லாராலும் முடியும். எல்லாரும் அம்மா அப்பாட்ட பேசுறீங்க, அதே மாதிரி தான் ஏசப்பாட்ட பேசணும். வேற ஒண்ணு மிராக்கல், ஒரு டேலண்ட்டும் தேவையில்லை. நார்மலா நீங்க என்ன பேசுறீங்களோ அதை அப்பாட்ட சொல்லுங்க. அப்பாவுக்கு பிடிச்சா அவங்க செய்வாங்க. அடுத்த ஒரு ஸ்லைடு.
இங்க பார்த்து தாவீது வந்து அவ்வளவு ப்ரேயர் பண்றாங்க. அவங்க மறந்துடுவாங்க, தன்னையே மறந்து அவ்வளவு ஜெபிப்பாரு கடவுள்கிட்ட. எந்த இடம் ஸ்பாட் கிடைச்சாலும் ப்ரேயர் பண்ணுவாங்க. நான் அழகா ரொம்ப சாட்சி கேட்டிருக்கேன். ஹிந்து குடும்பத்துல ரொம்ப பேர் வந்து ப்ரேயர் வந்து அவங்க ஃபேமிலி முன்னாடி பண்ண முடியாது, ஏன்னா அவங்க வெறுப்பாங்க. ஸோ அவங்க அந்த லேடியோ அந்த மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாத்ரூம்ல போய் ஜெபிப்பாங்க. நம்ம இந்த இடத்துல உட்காந்து யாரு, நான் கண்டிப்பா சொல்றேன், யாரும் பாத்ரூம்ல உட்காந்து ஜெபிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த சூழ்நிலை பாருங்க, அங்கேயே உட்காந்து ஜெபிக்கிறாங்க. ஸோ நம்ம ஜெபம் எந்த இடத்துல இருக்குது மேட்டர் இல்லை, எவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குது தான் மேட்டர். ஸோ நம்ம ஜெபிக்கிறது ரொம்ப முக்கியம். தாவீது அவங்க வாலிப நாட்கள்ல, சிறு வயது இல்ல, வாலிப நாட்கள் மட்டும் இல்லை, அவங்க பெரிய ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு விஷயம், அப்பா நான் இவங்க கூட சண்டை போட போகட்டா கேட்பாங்க. நம்மளும் கேட்கிறோமா? எல்லா விஷயம், சிறிய விஷயம் இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் ஏசப்பாட்ட கேட்டு செய்யுங்க. நான் உண்மையை சொல்ற, உங்க வாழ்க்கையில பிரச்சனையே இருக்காது. ஆனா நீங்க கேட்காம உலக பிரகார ஆசைகளை விழுந்து நீங்க கேட்டா நீங்க தோன்றுவீங்க. ஒரு நாள் உட்கார்ந்து அழுவீங்க, ஐயோ அவங்க உங்ககிட்ட கேட்கலையேனாப்பா, நான் இப்போ எல்லா சின்ன சின்ன விஷயங்களை ஐயோ எங்க அப்பாட்ட கேட்கலையே, நான் கேட்டுட்டு நான் இந்த விஷயங்களை பண்றேன்னு இப்போ நான் செய்வேன். அது நீங்களும் பண்ணுங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கு மட்டும் இல்லை உங்க பிள்ளைங்களுக்காகவும். Last slide. So David வந்து is a man of prayer. David மட்டும், அந்த பேரு David மட்டும் வரக்கூடாது, உங்க பிள்ளைங்க பேரு வரணும், உங்க பேரு வரணும். Very very important. நான் ஆசைப்படுறேன் என் பேரு வரணும் அந்த இடத்துல. நம்ம எல்லாரும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், தேசத்துக்காக ஜெபிக்கணும், நிறைய ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கணும், நம்மளும் ஊழியம் பண்ணணும், அதுக்காக ஜெபிங்க. அப்பா நீங்க எதுக்காக இந்த உலகத்துல என்னை கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதுக்காக நான் ஜெபிக்கணும், அந்த ஆசை நிறைவேறணும். நீங்க ஆண்டவரை, நீங்க போட்ட பிளான் தான் என் வாழ்க்கையில நடக்கணும், நான் போட்ட பிளான் எப்போ நடக்கக்கூடாது. நீங்க பெருகணும், நான் சிறுகணும். அந்த சாட்சி உங்களுக்குள்ள வரணும், அந்த பிள்ளைகளுக்கு வரணும். இதை சொல்லி நான் thank you சொல்றேன். கடவுள் நாம மகிமைப்படுவாங்க. ஆமென். ஆமென்.
ஆண்டவர் நம்மிடத்துல ஏதோ சொல்ல ஆசைப்படுகிறார். ஏதோ ஒண்ணு உங்கள்கிட்ட பேசியிருக்கோம். சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் சரி, சபையா இருந்தாலும் சரி, ஆண்டவர் இன்னைக்கு உங்கள்கிட்டயும் என்கிட்டயும் ஏதோ சொல்லியிருக்கிறார். ஏசப்பா, நான் ஜெபித்த ஆண்டவர் எனக்காக மாத்திரம் அல்ல, என்னுடைய நண்பர்களுக்காக, எனக்கு எதிரியா இருக்கிறவர்களுக்காக, நான் ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறேன், அவர்கள் கூட எனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவேன். உலகத்துக்காக ப்ரேயர் பண்ண ஆண்டவரே, இன்னைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? சின்ன பிள்ளை நீங்க தான் ஒப்பு கொடுப்பீங்களா? எவ்வளவோ நேரம் டிவி பார்க்க ஆண்டவரே, நான் உங்களை உங்க கூட பேசாம இருந்துட்டேனே, என்ன மன்னிங்க ஆண்டவரே. தாவீது எல்லா சூழ்நிலையிலும் ஜெபித்தாங்க ஆண்டவரே. நாங்க ஒன்னும் அப்படி ஜெபிக்கலையே ஆண்டவரே. எனக்கு எவ்வளவு நெருக்கடியா இருந்துச்சு ஆண்டவரே. என் வாழ்க்கையில எல்லாமே இருக்குது, வசதியா இருக்கு ஆண்டவரே. ஜெபிக்க மறந்துட்டேன் ஆண்டவரே. இன்னைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? நன்றி சொல்ல ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்காகலாம் நாங்க ஜெபிக்க மறந்துட்டோம் ஆண்டவரே. எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களோடு இருங்க ஆண்டவரே. எங்களை இன்னைக்கு நீ உற்சாகப்படுத்துறதுக்காக நன்றி அப்பா. நாங்க இன்னும் உண்மையுள்ளவர்களா இருக்கணும், எப்போதும் உம்மோடு பேசிக் கொண்டு இருக்கணும். அந்த வாழ்க்கைய எங்க வாழ்நாள் மட்டும் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறாங்க. எங்களோடு இருந்தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
Thank you.